குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் 9ஆம் தேதி, இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் 25ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:26 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை 11:24 மணி வரை தசமி திதி, அதற்கு பின்பாக ஏகாதசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 3:01 மணி வரை திருவாதிரை நட்சத்திரம், அதற்கு பின்பாக புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நேரம் 4:30 மணி முதல் 6 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை 3:01 மணி வரை அனுஷம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக கேட்டை நட்சத்திரம் இருக்கிறது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு, புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இந்த மாதிரியான நபர்களுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. சங்கீதம் சார்ந்த விஷயங்கள், கலைகள் சம்பந்தமான விஷயங்கள், இதன் ரீதியில் ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இசை சம்பந்தமான தொழில் ரீதியிலான முயற்சிகள்லையும் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் திறமை வாய்ந்த நபராக இருப்பீங்க. உங்களுடைய ஆற்றல்கள் எல்லாமே வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையுமே ரொம்பவும் தைரியமாக செயல்படக்கூடிய நபர்களாகவும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது.
ஆபரணங்கள் எல்லாம் அணியக்கூடிய யோகங்கள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஆபரணங்கள் அணியக்கூடிய எண்ணங்களும் அது சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகளும் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது பொறுமை நிலையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் உறவு முறைகளுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வரலாம். அதில் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் நடராஜர் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பண வரவுகள்னால நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பண வரவுகள் உங்களை வந்து சேரக்கூடிய தினமாக இருக்கிறது. கையிருப்பு பணத்தினுடைய அளவும் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்தில் இருப்பீங்க. கலைகளிலும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். பேச்சு திறன் அப்படின்னு பார்க்கும் பொழுது இனிமையான பேச்சுவார்த்தைகளும் அதில் ஒரு மெச்சூரிட்டியான பேச்சுவார்த்தைகளும் இன்றைய தினத்தில் உங்களிடமிருந்து வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வாக்கு சாதுரியங்கள்னால பல்வேறு நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உணவு சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சாஸ்திரங்கள் சம்பந்தமான விஷயங்களில் முறையாக கடைபிடிக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அந்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் நெல்லையப்பர் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. ரொம்பவும் ஒரு முதிர்ச்சியான நபராக இன்றைய தினத்தில் நடந்துப்பீங்க. தேவையில்லாத கோபங்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் குறையும். ரொம்பவும் கலகலப்பாக இருக்கக்கூடிய நபராகவும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அழகான முகத்தோற்றங்கள்னால உங்களை பார்க்கும் பொழுதே ஒரு கவர்ச்சியான தோற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களை குறித்த சின்ன சின்ன செலவினங்கள் இன்றைய தினத்தில் இருக்கலாம். பொருட்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மறைவான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் இதன் ரீதியில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த ஒரு செயலிலும் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன தடைகள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் நிதானமோடு செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. செலவுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மறைமுகமான விஷயங்கள் வழியில் ஒரு சிலருக்கு இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு செலவு சார்ந்த விஷயங்களில் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினத்தில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதானங்கள் அவசியம். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மரகதலிங்க வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் வழியில் செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா எதிர்பார்த்த வெற்றிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மூத்த சகோதரர் வழியில் சின்ன சின்ன செலவினங்கள் வரலாம். அவருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. செலவுகள் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய சுயநலமான எண்ணத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அதிக ஆசைகள்னால ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. அதனால அனாவசியமான செலவினங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது.
புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் புதிதான முயற்சிகளை தவிர்க்கலாம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள்னால அந்த வேலைகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களையும் இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் எல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் நந்தியம் பெருமாள் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பல்வேறு லாப நிலைகளையும் ஆதரவுகளையும் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. விரும்பிய தொழில் ரீதியிலான முயற்சிகள் குறித்த எண்ண ஓட்டங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்து மூத்த சகோதரர்கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும், வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும், பணி சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பணியிடங்களில் ஒரு சிலருக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்களில் புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில்முறை ரீதியிலான விஷயங்களில் இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தையும் லாபங்களையும் ஆதரவுகளையும் பெறக்கூடிய தினமாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தொழில்முறை வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களில் இன்றைய தினத்தில் லாப நிலைகள் இருந்தாலும் சின்ன சின்ன கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் வீரபத்ரர் வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில்முறை சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தந்தை ஏதாவது தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அதையே எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இல்லைன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தந்தை வழியில மற்றும் தந்தை வழி உறவு முறைகள் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆன்மீகம் சம்பந்தமான இறை ரீதியிலான தொழில் முறைகள், வேலை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். கற்பித்தல் துறை சார்ந்த பணி ரீதியிலான முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். நீதிமன்றம் சம்பந்தமான வேலை ரீதியிலான முயற்சிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பணியிடங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு செயல்பாடுகளில் ஈடுபடும் பொழுதும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டியது அவசியம். வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் போறீங்கன்னா கவனங்கள் அவசியம். தொழில் சார்ந்த இடங்கள்லையும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் தான தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இரக்க சிந்தனை இருக்கக்கூடிய நபராக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆன்மீகம் சம்பந்தமான இறை ரீதியிலான தெய்வ காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் இந்த மாதிரியான பணிகளில் இருக்கிறீங்க அப்படின்னா பணி சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. சட்டம் சம்பந்தமான துறைகளில் பணிகளில் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்களில் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கிறது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் இல்லைன்னா பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்து, வெளிநாட்டு சொத்து, இந்த மாதிரி சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளில் நிதான நிலைகளை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவன நிலைகளோடு செல்ல வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உயில் சம்பந்தமான விஷயங்களில் குறித்த பேச்சுவார்த்தைகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை முடிந்தளவு தவிர்க்கலாம். அதில் ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அமிர்த கடேஸ்வரர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியம். புதிதான முயற்சிகளை மேற்கொள்றீங்கன்னா ரொம்பவும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்களில் மிகுந்த கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் எடுக்கிறீங்கன்னா அதில் கவன நிலைகள் முக்கியமாக இருக்கின்றது. மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள், இந்த மாதிரியான நபர்கள் வழியில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பார்ட்னர் வழியில் கருத்து மோதல் பிரச்சனைகளோ வேறு ஏதாவது இடையூறுகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் சற்று கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது அதில் ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இருக்கும். அதே நேரத்தில் கவன நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் ரீதியில எல்லாம் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் எல்லா வேலைகள்லையும் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. கேட்டை நட்சத்திர தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா திருமண சம்பந்தமான விஷயங்கள் வழியில் செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளைகள், பார்ட்னர் இந்த மாதிரியான நபர்கள் வழியில் பேசும் பொழுது சற்று நிதான நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. இல்லைன்னா இந்த மாதிரியான நபர்கள் வழியில் செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா புதிதான பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. நீண்ட பயணங்கள் போகக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதானங்கள் அவசியம். அதன் வழியில் இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களுடைய நண்பர்கள், பார்ட்னர், உறவு முறைகள் இவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பரமேஸ்வரர் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் கோப நிலைகளை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. உறவு முறைகள் வழியிலான பேச்சுவார்த்தைகளில் சற்று நிதான நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத விரோத நிலைகளையும் பகைமை உணர்வுகளையும் கைவிட வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். சொந்த ஊர்லேயே வேலை தேடக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது ஒரு சிலருக்கு தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள் இவங்க வழியில் எதிர்பார்த்த ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு அதிக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடும் பொழுதும் சற்று பொறுமை நிலையோடு கையாள வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் சொந்த ஊரில் வீடுகள் அமைக்கக்கூடிய எண்ணங்கள், மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள் மீது அதிக அக்கறை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள் இவங்களுக்கு எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இறை ரீதியிலான விஷயங்களில் நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதே மாதிரி மந்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் எதிர்பார்த்த நல்ல நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு செயல்பாடுகளில் சின்ன சின்ன கவனங்கள் அவசியம். உரிய நபரிடம் எந்த ஒரு விஷயத்தை குறித்தும் நாம் அவங்க கிட்ட அந்த அனுபவத்தை கேட்டு அதுக்கப்புறமா அதன்படி நடக்க வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது மனதளவில் குழப்ப நிலைகள் இல்லைன்னு சொன்னால் ஏதாவது இடையூறுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் சம்பந்தமான விஷயங்கள், இடமாற்றம், வாகன மாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. சொத்து, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபடுறீங்கன்னா ஒரு சிலருக்கு இளைய சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கும். இல்லைன்னா மாமனார் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்றைய தினத்தில் அதிக ஆர்வங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. கலைகள் சம்பந்தமான விஷயங்கள், விளையாட்டு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஒரு சிலருக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது நிதானங்கள் அவசியம். மனதளவில் குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் வரலாம். கவனத்தோடு செயல்பட வேண்டியது முக்கியமாக இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பல்வேறு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் ரீதியிலான முயற்சிகள்லையும் அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயம், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயம், நல்ல காரியங்கள் ரீதியிலான முயற்சிகள் இதிலெல்லாமே இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.